காளையார்கோவிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி கனரா வங்கி நிர்வாகம் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் உள்ள நகர் வர்த்தக சங்க அலுவலக கட்டிடத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 10 நாட்களுக்கு நடைபெறும் இந்த பயிற்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கிட கனரா வங்கியின் கிராம சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநர் ரகுநாதன் அவர்களும் புரொவைடர் ஸ்கில் அகாடமி PSA நிறுவனத்தின் இயக்குநர் சாத்தையா அவர்களும் முன்னிலை வகித்தனர்.
மாதிரி செயலாளராக இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்கள், இவருடைய சேவையின் மீது எனக்கு ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருந்ததினால் நான் அவரோடு இணைந்து தொடர்ந்து பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறேன். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனால், ஒரு மாற்றுத்திறனாளினால் முடியாது என்பது எதுவுமே அல்ல.
இன்னைக்கு இந்த பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சியில் வரவேற்புரையாற்றிய தம்பி உதயகுமார், சிகரம் மாற்றுத்திறனாளி நல அறக்கட்டளை.
எதுவுமே செஞ்சிடாது. இது மாதிரியான வாய்ப்புகள் நம்மளை உயர்த்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு இருக்கவங்களை வந்து வெளியில கொண்டுட்டு வரணும். அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சு. கேட்பாங்க, எப்படிங்க 500 பேருக்கு பண்ணீங்க, 2000 பேருக்கு பண்ணீங்க அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்கறப்ப நாங்கள் சொல்லுவோம், சார் முயற்சி என்னைக்குமே தோக்காது. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை வெளியில கொண்டாந்து இந்த மாதிரி நாங்கள் உட்கார வச்சதாலே இதுவே எங்களுடைய சாதனை. அப்ப இந்த 10 பேருக்கான 10 நாளுக்கான பணி, ஆனா 30% சப்போர்ட் கிடைக்கிறப்போ 70 தன்னுடைய முயற்சி இருக்கு அப்படின்னா என்னைக்குமே முயற்சி தோற்கவே தோற்காது. தோல்வியை சந்திக்கவே சந்திக்காத ஒரே ஒரு இது பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி தான். தொடர்ந்து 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 நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா.
சார் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ மழையிலையும் இவ்வளோ தூரம் பார்க்குற ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக நான் 2-3 காரணத்துக்காக கண்டிப்பாக வந்தேன். ஒன்று, எனக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் சார் வந்து காலையில் சார் எல்லாம் ரெடி பண்ணி ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, சார் புதுசாக வந்திருக்க சாரை இவர் ஒரு மேட்ரு போட்டதுமே சாரை போய் பார்க்கணுன்னோம். அது ஒரு வாய்ப்பு இதுவரை கிடைக்கல. இன்னைக்கு சாரை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம ஆர்செட்டி வந்து பிலோ பாவர்ட்டி லைன் பீப்புளுக்கு நிறையா ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம் சார். அண்ட் ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து நான் ஃபெப்ரவரியில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்க. அது ஒரு ட்ரைனிங்னா ஜனவரிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி 35 பேர் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்மளே வந்து இங்கே ட்ரைனிங் கொடுக்கணும்.